December ஜனவரி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, அரசியல்ல என்ன வேணாலும் நடக்கும்னு காங்கிரஸ் கட்சியோட தமிழக தலைவர் செல்வ பெருந்தகை கொடுத்த பேட்டி திமுக கூட்டணியோட புகைச்சலை வெளியில கொண்டு வந்திருக்கு. கூட்டணி மாற்றத்துக்கு டெல்லியில ஓகே வாங்கிட்டாலும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்கு மட்டும்தான் காங்கிரஸ் காத்திருக்குதுன்னு சொல்றாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்து பதினாறு சட்டமன்ற தேர்தல்ல நமக்கு நாமே போட்டோ ஷூட் எல்லாம் நடத்தியும் ஸ்டாலின் ஜெயிக்காம போனதுக்கு காங்கிரஸ் தான் காரணம்னு வெளிப்படையா திமுக மேடையில பேசுறாங்களாம். காங்கிரஸ் கட்சிக்காக கூட்டணியில நாப்பத்தோரு சீட் கொடுத்தாங்க. திமுக கொடுத்த அந்த நாப்பத்தோரு சீட்ல எட்டு தொகுதி மட்டும்தான் காங்கிரஸ் கட்சியால ஜெயிக்க முடிஞ்சுதான். காரைக்குடி, நாங்குநேரி, முதுகுளத்தூர், விளவங்கோடு, கொளச்சல், கிள்ளியூர் எல்லாமே தென் மாவட்டத்துல மட்டும்தான் காங்கிரஸால ஜெயிக்க முடிஞ்சது. தென் மாவட்ட கட்சியான காங்கிரஸ் தேசிய கட்சின்னு சொல்லி ஏமாத்தி சீட் வாங்குறாங்கன்னு திமுக தலைவர்கள் பேசியிருக்காங்க. ரெண்டாயிரத்து பதினொன்னு சட்டமன்ற தேர்தலையும் காங்கிரஸ் கட்சிக்கு அறுபத்தி மூணு தொகுதியை திமுக கூட்டணியில கொடுத்தாங்க. ஆனா அஞ்சு எம்எல்ஏ தான் ஜெயிச்சாங்க. அதுவும் பட்டுக்கோட்டை, கொளச்சல், விளவங்கோடு, கிள்ளியூர் தென் மாவட்டத்துல மட்டும்தான் காங்கிரஸ் கட்சியால ஜெயிக்க முடியுது. அப்படி இருக்கும்போது பழைய வரலாறுகளே காங்கிரஸ் கதையை சொல்லிடுது. ஆனா காங்கிரஸ் தலைவர்கள் கூட்டணி ஆட்சி வேணும், துணை முதலமைச்சர் பதவி வேணும்னு உறுதியா நிக்கிறாங்களா. காங்கிரஸ் கேக்குற எழுபத்தி ரெண்டு தொகுதியோட லிஸ்டையும் எடுத்து பார்த்தா எல்லாமே திமுக ஜெயிச்ச தொகுதியா இருக்குதாம். இந்த எழுபத்தி ரெண்டு தொகுதியில இருந்து அறுபத்தஞ்சு சீட் கண்டிப்பா வேணும்னு டெல்லியில இருந்தும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்டாலின் நடத்தின ஒன் டு ஒன் சந்திப்புலையும் காங்கிரஸ் தேவையில்லாத எக்ஸ்ட்ரா லக்கேஜ் அவங்களுக்கு தொகுதி கொடுக்க கூடாதுன்னு திமுக நிர்வாகிகள் திமுக தலைவர் ஸ்டாலின் கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த விஷயமும் வெளியில தெரிய கூடவே பெருந்தலைவர் காமராஜர் பத்தி பேசிட்டு திமுக எம்பி திருச்சி சிவாவும் மன்னிப்பு கேட்கலன்னு கோபத்தோட உச்சிக்கே போயிட்டாங்களாம் காங்கிரஸ் தலைவர்கள். இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க டி ஆர் பாலு தலைமையில டெல்லியில ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அப்புறமா டி ஆர் பாலுவும் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையும் திமுக தலைவர் ஸ்டாலின் கூட உட்கார்ந்து அறிவாலயத்துல பஞ்சாயத்து பேசியிருக்காங்க. டெல்லி சொல்றத கேட்டுக்கிறோம், நாங்க முடிவெடுக்க முடியாதுன்னு செல்வ பெருந்தகை சொல்லிட்டு கிளம்பிட்டாரா. டெல்லி ஏதாவது முடிவெடுத்து காங்கிரஸ் திமுக கூட்டணி வேண்டாம்னு சொன்னா தமிழக காங்கிரஸ் கட்சியை உடப்போம்னு டெல்லிக்கு தெரிகிற மாதிரி திமுக தலைவர்கள் தகவல் அனுப்பியிருக்காங்க. டெல்லி காங்கிரஸ் தலைவர்கள் இப்போதைக்கு திமுக தலைவர்களை சந்திக்க விரும்பலையா. முதலமைச்சர் ஸ்டாலின் மனைவி துர்கா ஸ்டாலின் புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சிக்கு காங்கிரஸ் தலைவர்கள் சோனியா காந்திக்கும் பிரியங்கா காந்திக்கும் தனித்தனியா அழைப்பு கொடுத்து காத்திருந்தாங்களாம். ஆனா ரெண்டு பேருமே வரலன்னு சொன்னதால உள்ளூர் எழுத்தாளர்களை வச்சு குடும்ப விழாவா நிகழ்ச்சியை நடத்தி முடிச்சாங்களாம். காங்கிரஸ் கட்சி இப்போதைக்கு திமுக கூட்டணியை விட்டு வெளியேறலன்னு வெளியில பேசினாலும் தனியா நின்னா எத்தனை சீட் ஜெயிக்க முடியும், கூட்டணி மாறினா எத்தனை சீட் ஜெயிக்க முடியும்னு தனியார் ஏஜென்சி மூலமா சர்வே எடுக்கவும் சொல்லியிருக்காங்களா. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பத்தி காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி பேசினதால அந்த கட்சியும் காங்கிரஸ் கூட்டணி வேண்டாம்னு சொல்றாங்களாம். காங்கிரசும் அதை தான் எதிர்பார்த்து தமிழ்நாடு கேரளா ரெண்டு மாநில தேர்தலுக்கு பயன்படுற மாதிரி திமுக கூட்டணியை விட்டு வெளியேறுவோம்னு பேசியிருக்காங்களா. இன்னொரு பக்கம் திமுக கூட்டணியில ஏற்கனவே கோபத்துல இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் சண்முகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ இவங்களை எல்லாம் தனித்தனியா கூப்பிட்டு வச்சு பேசியிருக்காரு திமுக தலைவர் ஸ்டாலின். எப்படியாவது கூட்டணியில இருங்க, தயவு செஞ்சு வெளியில போயிடாதீங்கன்னு திமுக தலைவர்கள் கூட்டணி தலைவர்கள் கிட்ட பேசியிருக்காங்க. ஒரு சில டிமாண்ட் வச்சிருக்கோம், திமுக ஓகேனா ஓகே, இல்லைன்னா பை பை சொல்லிட்டு போயிட்டே இருப்போம்னு கூட்டணி கட்சிகள் சொல்லிட்டாங்களாம். ஆகஸ்ட்ல ஒரு முன்னோட்டம் தெரியும், டிசம்பர்ல கூட்டணி முடிவுக்கு வந்துரும்னு காங்கிரஸ் தலைவர்கள் சொல்லியிருக்காங்களாம். அந்த முடிவுக்கு அப்படின்னா முடிவெடுக்கிறதா கூட்டணியை முடிச்சு விடுறதான்னு அர்த்தம் தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க திமுக சீனியர் லீடர்ஸ்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.